To teach is to live. இது நம்ம சேனல். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம வகுப்பு ஒண்ணுல தமிழ் பாடம் படிச்சிருக்கோம். அதோ பாராய் அப்படிங்கிற ஒரு பாடல் படிச்சோம். அதோட இ ஈ எழுத்துக்களுக்கான வார்த்தைகள், அ ஆ எழுத்துக்களுக்கான வார்த்தைகள் எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? அதற்கான செயல் திட்டம் என்னன்னு பார்க்கலாமா? முதல் செயல் திட்டம், இந்த பாடலை ஒரு முறை நன்றாக பாடி பாருங்கள். குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய், அந்த பாடல் ஞாபகம் இருக்குதா? அந்த பாடலை நல்லா ஒரு தடவை பாடி பாருங்க. அடுத்ததா சொல்ல கேட்டு எழுதுக. இலை, இஞ்சி, இட்டலி, இலந்தை, ஈ, ஈட்டி, ஈசல், ஈச்சமரம். இந்த சொற்களை எல்லாம் உங்களுடைய நோட்டுல என்ன செய்ய போறீங்க? சொல்வதை கேட்டு கேட்டு எழுத முயற்சி பண்ணுங்க. தெரியலனா ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எழுதுங்க. என்ன குழந்தைகளே, இன்னைக்கு நாம அதோ பாராய்ங்கிற பாடல் பார்த்துட்டோம். அதோட ஈனா ஈயன்னால தொடங்கக்கூடிய வார்த்தைகள் சிலவற்றையும் பார்த்துட்டோம். அடுத்த வாரம் நாம புது பாடத்திட்டத்துடன் சந்திப்போம். நன்றி.